வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையே என்ன தெரியுமா? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது. நான் உனக்கு ஒரு உதாரணத்திற்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்களோ நினைக்கட்டும், ஆனால் நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் நன்றாக காதில் வாங்கு. நிறைய முறை என்னிடமே வந்து சிலர் சொல்கிறார்கள், இவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்தீர்களா, என்ன செய்கிறாள் என்று பார்த்தீர்களா என்று, என்ன பார்த்தீர்களா பார்த்தீர்களா என்று கேட்கிறார்கள் அவர்கள். நான் செய்ய செய்ய சொன்னதினால்தானே ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்து கொண்டு இருக்கிறாய். என்னை மீறி இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயம் நகர முடியுமா? எல்லோரும் வந்து என்னிடம் சொல்கிறார்கள், அவர்களை பார்த்தியா, அவரை பார்த்தியா, என்ன விஷயம் செய்கிறார் என்று பார்த்தியா என்று. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை அனைவரும் மறந்து விட்டார்கள் என்று மட்டும்தான் நான் சொல்வேன். ஏனென்றால் இந்த உலகத்தில் யாரும் எப்பொழுதும் என்னை மீறி எதுவும் செய்யவே முடியாது. அவர்கள் அப்படி ஒரு விஷயத்தை செய்கிறார்கள் என்றால் அது நான் சொல்லி செய்ததாக மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி அவர்களுக்கு தனியாக எதுவும் செய்ய முடியாது. அதையெல்லாம் தெரியாமல் சிலர் அவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்தியா அம்மா என்று என்னிடமே வந்து கேட்கிறார்கள். தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நினைத்தோ உன்னுடைய எல்லா விஷயத்தை நினைத்தோ நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் சரிதான், இந்த வாராகி உனக்கு துணை நிற்பேன். ஏனென்றால் நீ தவறாக எதையும் செய்வ செய்யவில்லை. உன் குடும்பத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்துதான் நீ செய்கிறாய். ஆனால் சிலர் பொறாமை எண்ணத்தோடு தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறார்கள். பேசும் வாய் எத்தனை நாள் பேசும் நீயே என்று சொல் பார்க்கலாம். ஒரு நாள் பேசுவார்கள், இரண்டு நாள் பேசுவார்கள். அதையும் நீ கண்டுகொள்ளவில்லை என்றால் அவர் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு நகர்ந்து விடுவார்கள். ஆனால் நிச்சயமாக நீ ஒரு விஷயத்தை தெரிந்து கொள், இங்கு நான் இருக்கிறேன். சதா சர்வ காலமும் உனக்கு துணையாகவும் உனக்கு பாதுகாப்பாகவும் நான் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு இருக்கிறேன். யாரோ ஒருவன் தெய்வத்திடம் போய் உனக்காக உன்னை பற்றி குறை கூறுகிறான் என்பதை நினைத்து வருத்தப்படாதே. அவனுக்கு நீ செய்வது பிடிக்கவில்லை என்றால் எனக்கு நீ செய்வது பிடித்து இருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தான் செய்ய சொன்னேன். ஒவ்வொரு விஷயத்தையும் நான் தான் உனக்கு இந்த மாதிரி இரு, அந்த மாதிரி இரு என்பதை உனக்கு நான் தான் சொல்லிக் கொடுக்கிறேன். நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு என்னிடம் சொல்லிவிட்டுத்தான் செய்கிறாய். அதனால் எந்த ஒரு நிலையிலும் எதையுமே கண்டு நீ பயப்பட வேண்டியது கிடையவே கிடையாது. அழகான பிள்ளை நீ. உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்களை காணும் நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ நபர்கள் உன்னை பார்த்து குறையாக பேசலாம், ஒவ்வொரு விஷயத்திலும் ஏதாவது ஒரு அர்த்தங்களை அவர்கள் கண்டுபிடிக்கலாம். அவரவர்கள் கண்டுபிடித்தால் அது அவரவர்களுக்குத்தான் பாவம். உன்னுடைய மனதில் என்ன இருக்கிறது என்பதை எனக்கு நன்றாக தெரியும். யாரோ ஒருவன் ஏதோ சொல்கிறார் என்பதற்காக மனதை எப்பொழுதும் பயத்தோடே வைத்திருக்காதே. அதே சமயம் கலக்கத்தோடு வைத்திருக்காதே. உனக்கு பாதுகாப்பு நிறைய இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு பாதுகாப்புகள் கொடுத்து கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் நாங்கள் இருக்கிறோமே தவிர மற்றபடி உன்னை அழ வைக்க வேண்டும், உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய முழு நேர வேலை என்பதே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னை கூப்பிட்டாய், இங்கு வாருங்கள் அம்மா என்று ஓடி வந்துவிட்டேன். அதுதான் நான். மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷப்படுத்தத்தான் நான் இருக்கிறேனே தவிர மற்றவர்கள் சொல்லும் சில விஷயத்தினால் கெடுப்பதற்காக இல்லவே இல்லை. புரிகிறதா? இப்பொழுதாவது என்னை பற்றி நன்றாக தெரிந்து கொண்டாயா? என்னுடைய தங்கமே, யோசிக்காதே. எதுவாக இருந்தாலும் அதிகமாக யோசிக்காதே, ஒரு அளவு யோசி. ஏனென்றால் அதிகமாக யோசிக்க யோசிக்க கஷ்டங்கள் தான் வருமே தவிர, மனதில் பயங்கள் தான் வருமே தவிர மற்றபடி வேறு எதுவும் வரப்போவது கிடையாது. கஷ்டங்களை நீயாக எதற்கு இங்கு வா என்று கூப்பிட்டு வைத்துக் கொள்கிறாய்? தேவையே இல்லாத விஷயங்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு, தேவையே இல்லாத நபர்களை பற்றி யோசிப்பதை விட்டுவிட்டு, சந்தோஷமாக நான் இருக்கிறேன் உனக்கு என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய். உனக்கு எந்த விதமான கசப்பான விஷயங்களும் நடக்காமல் இன்பமான விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வர வைத்து உனக்கு இன்னும் இன்னும் அதிகமான செல்வங்களையும் நல்ல வளங்களையும் நான் தருகிறேன். நிறைய இடத்தில் நான் பார்த்து விட்டேன், உன்னை தேவையில்லாமல் கண்கலங்க வைக்கிறார்கள். கண்கலங்க வைப்பவர்களுக்கெல்லாம் பாடம் கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டது எல்லாம் யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அதை நீயே பார்ப்பாய். அதற்காக நான் உன்னிடம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். யாரை பார்த்தும் பயம் வேண்டாம். எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தை கண்டும் நீ குழம்ப வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அமைதியாகவும் உன்னை சந்தோஷமாகவும் வாழ வைக்க வேண்டியது இந்த வாராகியுடைய கையில்தான் இருக்கிறது. இந்த வாராகி யார் என்பதை சீக்கிரமாக புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிடும். இந்த வாராகியை நீ எந்த அளவு புரிந்து வைத்திருக்கிறாயோ அந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையில் பாதுகாப்புகள் கிடைக்கும். இந்த வாராகிக்கு உன்னை மிக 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 பிடிக்கும். அது சில பேர் சொல்லலாம், வாராகிக்கு உன்னை பிடிக்கவில்லை போல், அதுதான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று. இந்த வாராகிக்கு உன்னை அதிகமாக பிடிக்கும். நல்ல விஷயங்களை செய்து உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று ஆசையுடன் தான் உன்னோடு நெருங்கி நான் வந்திருக்கிறேன். ஆனால் அதையும் பிடிக்காத சிலர் உன்னையும் என்னையும் சில நேரத்தில் பிரிக்கக்கூட முயற்சிகள் செய்கிறார்கள். எதற்கும் நீ இடம் கொடுக்க வேண்டாம். என்னுடைய பிள்ளையை விட்டு ஒரே ஒரு நாள் கூட நான் ஒரு பொழுதும் வெகு தூரம் செல்வது கிடையாது. என்னுடைய பிள்ளையோடு தான் எல்லா நேரமும் நான் இருக்கிறேன். அவளை வாழ வைப்பதும் அவளை கரை சேர்ப்பதும் மட்டுமே என்னுடைய முழு நேர வேலையாக இருக்கிறது. என்னுடைய தங்கமே, யோசிக்காதே. எல்லா விஷயத்திலும் நான் உனக்கு துணையாகவும் நான் உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிறேன் என்பதை ஒரு நாளும் மறந்து விடாதே. அழகான என்னுடைய பிள்ளைக்கு எல்லாமே இனிமேல் மிக மிக தூய்மையானதாகவும் எல்லாமே அன்பானதாகவும் கிடைக்கும்படி நானே செய்கிறேன். நான் உன்னுடைய மிக நெருக்கமான தோழி என்றே நீ வைத்துக்கொள். தோழி என்றால் எல்லா விஷயத்தையும் சுலபமாக பகிர்ந்து விடுவீர்கள். சுலபமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்வீர்கள் அல்லவா? நான் உங்களுடைய தோழி என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எது கேட்டாலும் அது என்னிடமிருந்து நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக பெரிய அழகான விஷயத்தை நீங்கள் செய்து உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றுவீர்கள். சந்தோஷம்தானே? இதில் ஏதாவது குழப்பம் இருக்கிறதா? எந்த ஒரு குழப்பமும் தேவையல்ல. இந்த வாராகி உனக்கு ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்பாகத்தான் இருப்பேன். எல்லா இடத்திலும் உனக்கு தேவையான அனைத்து சகல ஐஸ்வர்யங்களையும் தான் தருவேன் என்பதை ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். நீ என்னுடைய பிள்ளை, நான் உன்னுடைய அம்மா, தோழி எல்லாமே நான் தான். அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தை கண்டும் இது நடக்காதோ அது நடக்காதோ என்ற பயத்தை விட்டுவிட்டு சந்தோஷமாக இனிப்பு சாப்பிட்டால் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பாயோ அதுபோல சந்தோஷமாக சிரித்து கொண்டு இரு. நானே உனக்கு துணையாக இருக்கிறேன். எப்பொழுதும் என்னாலும் ஆசீர்வாதங்கள் கிடைத்து சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.